Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, உங்களோட ஃபோன் வந்து பிசியில் ஸ்க்ரீன் மிரரிங் எப்படி பண்ணுறது, அதுவே வந்து ஒயர்லெஸ்ஸாக அது எப்படி பண்ணணும்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம செட்டிங் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ செட்டிங் ஓப்பன் ஓப்பன் பண்ணிட்டு சிஸ்டம்ஸில் போயிட்டு அதில் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் ஃபீச்சர்ஸ் இருக்கும் கீழே. ஓகே, அதில் வந்து ஆடட் ஃபீச்சர்ஸில் என்ன டைப் பண்ணுறீங்க, ஒயர்லெஸ் டிஸ்பிளே இது வந்து ஆட் பண்ணிடுவோம். ஓகே, ஒன்ஸ் ஆட் பண்ணோன்னே திருப்பி வந்து சிஸ்டமில் வந்து கீழே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரொஜெக்டிங் டு this PC இருக்குது. அதில் போய் அதில் வந்து some Windows and Android device can project to this P C when your sets it's okay. Okay, இந்த ஆப்ஷனில் வந்து மூணு இருக்கும். ஆல்வேஸ் ஆஃபில் தான் இருக்கும், ரெக்கமெண்டடில் வச்சுருக்கேன். அதில் வந்து அவைலபிள் எவ்ரிவேர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து லான்ச் த ஒயர்லெஸ் டிஸ்பிளே இருக்குல்ல, இது கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி காட்டும் உங்களோட பிசியோட பேர். அதே மாதிரி ஃபோனில் போயிட்டு குவிக் செட்டிங்கில் போயிட்டு அதில் வந்து கேஸ்ட் ஆப்ஷன் இருக்கும், இது வந்து கிளிக் பண்ணிக்கோ. கிளிக் பண்ணோன்னா இப்போ பர்மிஷன் ரிக்வயர்டு கேட்கும். இதில் போயிட்டு என்னென்ன பர்மிஷன் அவைலபிள் இருக்கோ அது வந்து எல்லாம் வந்து அலோவில் கொடுத்துரும். ஸோ ஃபைல் மீடியா வந்து பார்த்தீங்கன்னா அலோ ஆக்சஸ் கொடுத்தாச்சு. லொக்கேஷன் வந்து allow only while using this app இல்லாமல் அலோ ஆல் the time கொடுத்துக்கோம். Okay, அதுக்கப்புறம் மைக்ரோஃபோனு அதுவும் கொடுத்தாச்சு, நியர்பை டிவைஸ் கொடுத்தாச்சு, ஃபோனை கொடுத்தாச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம் வருதான்னு. ஓகே, இப்போ வந்து searching for the device nearby. Okay, so பேர் வந்துடுச்சு, பிசியோட பேர் வந்துடுச்சு. இதோ desktop five S H J F M one உள்ளது. சேம் இங்கே தான் செக் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ ரெண்டு இதுலேயும் வந்து இப்போ கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ ஸோ இங்கே வந்து கனெக்டிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து ஃபோன் வந்து நம்ம ஸ்க்ரீன் மிரரிங் பண்ணியாச்சு ஒயர்லெஸ், நம்ம எந்த கேபிளும் கனெக்ட் பண்ணல. ஸோ பாருங்கள், இப்போ வந்து நான் வெளியில் வந்துட்டேன்னா அங்கேயே காட்டும். நம்ம என்னால் ஃபோனில் வந்து பார்க்குறோமா அதே சேர்த்து என்ன ஆக்சஸ் பண்ணுறோமா அதே வந்து நம்ம இந்த பிசியில் பெரிய ஸ்க்ரீனில் கூட பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துருங்க உங்களோட ஃபோனை வந்து எப்படி பிசியில் ஸ்க்ரீன் மிரரிங் ஒயர்லெஸ்ஸாக கனெக்ட் பண்ணணும்னு காட்டிட்டேன். ஸோ வெரி ஈஸி, அதே சேர்த்து ரொம்ப சிம்பிள். இப்போ வந்து நான் ஃபோனில் என்னென்ன ஆக்சஸ் பண்ணுறோன்னா இல்லை வீடியோ கேம்ஸ் எதாவது பண்ணுறோன்னா வந்து இந்த பிசியில் பெரிய ஸ்க்ரீனில் காட்டும். ஓகே, ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் guys. Okay, I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் கைஸ். புதுசாக வந்து என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.